ஒரு அபாயகரமான வகை மனிதர் உங்களின் முன்னேற்றத்தையும் பணத்தையும் மன அமைதியையும் சிதைத்து விடுவார். இன்னும் மோசமானது என்ன தெரியுமா? நீங்கள் அவரை ஏற்கனவே அறிந்திருக்கலாம். இதை மறக்க முடியாத கதையுடன் சொல்லுகிறேன். ஒரு நாள் ஒரு சிப்பி ஒரு தவளையிடம் கேட்டது, நீ என்னை ஆற்றைக் கடக்க சுமந்து செல்ல முடியுமா? தவளை சந்தேகப்பட்டான். ஆனா உன்னுடைய விஷ ஊசி இருக்கே, என்னை குத்திட்டா இருவரும் இறந்து போவோம். சிப்பி பதில் சொன்னது, அப்படியா நான் குத்துவேன். குத்தினால் நாம இருவரும் மூழ்கிப் போவோம் அல்லவா? அது நியாயமானதாக தோன்றியது. தவளை சம்மதித்தான். நடுவில் சென்றபோது தவளை திடீரென்று வலியை உணர்ந்தான். சிப்பி அவனை குத்தியிருந்தது. சக்தி குறைந்து இருவரும் மூழ்க ஆரம்பித்தனர். தவளை கத்தினான், ஏன் இப்படிச் செய்தாய்? நாம் இருவரும் சாவோம் என்று தெரிந்திருந்தே. சிப்பி சில்லறை குரலில் சொன்னது, நான் விரும்பவில்லை, ஆனா என் இயல்பு அதுதான். அவ்வாறு இருவரும் மூழ்கினர். உண்மை என்ன தெரியுமா? சிலர் அந்த சிப்பி மாதிரிதான். அவர்கள் எப்போதும் காயப்படுத்துவார்கள். தங்களையும் அழித்தாலும் உங்களை பாதிப்பார்கள். முதல் இயல்பு மாறாது. அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாலும் பழக்கம் மீண்டும் நடக்கும். இரண்டாவது, உங்களை இழுத்து கீழே தள்ளுவார்கள். நீங்கள் உதவினாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது. மூன்றாவது, உங்கள் ஆற்றலை சுருண்டு விடுவார்கள். நேரம், பணம், உணர்ச்சி எல்லாமே காலியாகும். அதனால்தான் எல்லோருக்கும் உதவ வேண்டிய அவசியமில்லை. எல்லோரும் உங்களின் அன்பை பெற தகுதியானவர்கள் இல்லை. சிப்பிகளை விரைவில் அடையாளம் காண கற்றுக்கொள்ள வேண்டும். இதோ நீங்கள் செய்ய வேண்டியது. பழக்கம் ஒன்று, மாதிரியை கவனியுங்கள். ஒருவர் உங்களை காயப்படுத்தி மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் அதையே செய்தால் வார்த்தைகளை விட செயல்களை நம்புங்கள். பழக்கம் இரண்டு, வட்டத்தை பாதுகாப்பு. உங்களை உயர்த்தும் மக்களோடு மட்டும் இருங்கள், சுருண்டுவிடும் மக்களுடன் அல்ல. பழக்கம் மூன்று, இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நேரம் குறைவு. வளர்ச்சி விரும்பும் மக்களுடன் மட்டுமே அதை செலவிடுங்கள். இது குளிர்ச்சியாக இருப்பதற்காக இல்லை, புத்திசாலித்தனமாக இருப்பதற்காக. தவளை மூழ்கியது ஏன் தெரியுமா? அவர் வார்த்தைகளை நம்பினார், செயல்களை அல்ல. அந்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள். உங்கள் ஆற்றலை பாதுகாப்புங்கள். உடைக்கும் மக்களை விட கட்டும் மக்களுடன் இருங்கள். இந்த கதையிலிருந்து நீங்கள் கற்ற மிகப்பெரிய பாடம் என்ன? கருத்துக்களில் சொல்லுங்கள். இன்னும் பல வலுவான வாழ்க்கை மற்றும் பண பாடங்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.